தமிழகத்தின் மூன்றாவது மக்களவை தொகுதி தென்சென்னை. பிரபலங்கள்லாம் போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதியா இருக்கு. 4 தமிழ் போட்டியிடுகிறது அப்படின்னு அதிகமாக பேசப்படக்கூடிய இந்த தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி இருக்கிறது. விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் இந்த 6 தொகுதிகளும் ஐடி ஊழியர்கள்ல இருந்து புதிதாக சென்னைக்கு வந்த வட மாநிலத்து வரைக்கும் நிறைய இருக்கிறாங்க. இங்க 2019 பொறுத்த வரைக்கும் தமிழச்சி தங்கபாண்டியன் திமுகவிலிருந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவங்க அடுத்தபடியாக அதிமுக ஜெயவர்தன் வந்திருக்கிறாரு. இந்த முறை அதே டீம் தான் களமிறங்குறாங்க. திமுகவிலிருந்து தமிழச்சி தங்கபாண்டியன், அதிமுகவிலிருந்து ஜெயவர்தன், பாஜகவிலிருந்து முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் களமிறங்கி இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு தமிழ்ச்செல்வி களமிறங்கி இருக்கிறாங்க. இந்த தொகுதியினுடைய நிலவரம் எப்படி இருக்கு திரு JVCsreeram?
நம்ம வந்து இங்கே இந்த கான்ஸ்டியூன்சியில் மார்ச் 18ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரைக்கும் ஒரு 2000 பீப்புள் சந்தித்தோம். ஆண்கள் 57%, பெண்கள் மகளிர் வந்து 42%. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா, முதல் பிரச்சனை வந்து மக்களிடையே அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கு இல்லைங்களா, stalin கவர்மெண்ட்டோட dmk கவர்மெண்ட்டோட, அது பார்ட்டி மெம்பர்ஸ்க்கு தான் போகுது, பொதுமக்கள் கிட்ட வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குறை இருக்குது. பவர் கட் திருச்சியில் நம்ம பார்த்தோம், அதே மாதிரி தென் சென்னையிலையும் பார்க்குறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்தப்புறம் பவர் கட் ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக வாட்டர் லாகிங், அதாவது ஃப்ளட்டும் போது அஃபெக்ட் ஆன ஏரியாவில் ஒரு ஏரியா சவுத் சென்னை, அது ஒரு பிரச்சனை. லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதாவது அது முன்னாடி ஆட்சியில் இருந்தபோது இது மாதிரி இல்லை அப்படின்னு. ட்ரைனேஜ் சிஸ்டம், கால்வாய் சிஸ்டம் சரியில்லை. ஸோ இது மாதிரி பல குறைகள் இருக்குது. அதே மாதிரி மயிலாப்பூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ரோடு ஒன் வே ஆக்கியிருக்காங்க, எந்த ரோடு ஒன் வே ஆக்கல. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு நாடாளுமன்ற தேர்தல், ஆனால் லோக்கல் இஷ்யூஸ் தான் டாமினேட் ஆகிட்டு இருக்கு. அந்த லோக்கல் இஷ்யூஸ் டாமினேஷன்னால சிட்டிங் எம்பி மீது கடும் அதிருப்தி இருக்குது. எந்த அளவுக்கு அதிருப்திங்கிறத பார்த்துருவோம் நம்ம இப்போ. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தின் மீது ஒரு 64% அதிருப்தி, modi அரசாங்கம் மீது ஒரு 63% அதிருப்தி. ஸோ அதிருப்தி இரண்டு பக்கமுமே இருக்குது. அதே சமயத்தில் திருப்தியும் இருக்குன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ரெண்டு அரசாங்கத்தின் மீதும். மகளிர் உரிமை தொகை, free bus and medical kit, அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு மெடிக்கல் கிட் கொடுக்கறத பற்றி நிறைய பேர் அந்த பேச்சு வருது உங்களுக்கு. modi அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் PM Mudra loan பற்றி பேசுகிறாங்க.
எம்பி பர்ஃபார்மன்ஸ் படி பார்த்தீங்கன்னா I think இதுதான் இருக்கிறதுலேயே மேக்ஸிமம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கக்கூடிய தொகுதி நினைக்கிறேன். 49.9% மக்கள் கடும் அதிருப்தி.
ஏற்கனவே நம்ம தனுஷ்குமாருக்கு பார்த்தோம், தென்காசியில பார்த்தோம், ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க.
ஆமாம், Okay okay.
So again இவங்க வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் 25, ஸோ ஆல்மோஸ்ட்
ஆனா அவங்கள வேட்பாளரை மாத்திட்டாங்க, இங்க வேட்பாளரை மாத்தாம டைரக்டா நிறுத்தி இருக்கிறாங்க.
அதை தான் வரேன். 75% ஒரு முன்னாள் போட்டியிட்ட ஒரு எம்பி இந்த தொகுதியில் நிற்க போகிறேன்னு நினச்சார். 2022 டிசம்பர்லேயே அந்த பேர் அடிபட்டது. இந்த தொகுதியில் 2014 போட்டியிட்டார். அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னார் அவர், இல்லைங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லைங்க, நம்மளை நிற்க வைக்க பார்க்குறாங்க, ஏன்னா சிட்டிங் எம்பி மேலே இப்பயே அதிருப்தி வந்துருச்சுன்னு.
அதாவது டி.கே. இளங்கோவனை சொல்றீங்க.
நான் சொல்கிறது ஒரு 2 வருஷம் முன்னாடியே இருந்தது. ஸோ அது இப்போ நிலைமை இருக்குது. சி இன்ஃபேக்ட் இந்த அதிருப்தி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இந்த அளவு கடும் போட்டியாக இருக்காது. ஏன்னா இந்த தொகுதி கடும் போட்டி தொகுதியில் ஒன்று இருக்க போகுது. ஸோ modi கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் மறந்துட்டாங்க, என்னது தடுப்பூசி அவர் தான் கொடுத்தாருன்னு. ஆனால் மக்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தேசிய பாதுகாப்பு கோவிட் வேக்சின் டயத்துக்கு வந்தது. ராமர் கோவிலுக்காக 37% வாக்களிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது ஆக்சுவல் ரிஃப்ளெக்ஷனில் வரமாட்டேங்குது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நோட் பண்ண வேண்டியிருக்கு. திமுக அரசு வாக்குறுதியை நிறைவேற்றியதா 40% ஆம் என்று கூறுகிறார்கள். modi கவர்மெண்ட் வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா 45% எஸ்ன்றாங்க. யார் பிரதம மந்திரியாக வருவீர்கள் என்று எதிர்பார்க்கும் போது 60% மேலே வந்து நரேந்திர modi தான் வருவார்னு சொல்கிறாங்க. யாருக்கு நீங்கள் யாரை பிரதமர் ஆக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிற போது 28% modi நிற்கிறாங்க. ராகுல் காந்திக்கு 38%. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் வாக்குக்கு வந்துடும். இது வந்து கரூரை போல ஒரு கடும் போட்டி, 3 போட்டியாளர்களுமே கடும் போட்டியில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி 7% வாக்குகளை நகர்ப்புறத்தில் எடுக்கிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் தென் சென்னை போன்ற தொகுதிகளில் நாம் தமிழர் 7% வாங்குதுன்னா பெரிய விஷயம். மூன்றாவது இடத்தில் இப்பொழுது பின்தங்கியிருக்கும் நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் 29.5% வாக்குகளை. இரண்டாவது இடத்தில் அதிமுக வேட்பாளர் 31%. மயிரிழையில் முன்ன போறக்கூடியது திமுக 32.5%. இது ஆக்சுவலாக யாராலையும் எந்த செஃபாலஜிஸ்டாலையும் nobody can call this election. ஏன்னா 4% நம்ம மார்ஜின் எரர் வைப்போம். அந்த 4%க்குள்ளேயே 3 பேரும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, 39.
பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே வித்தியாசமே 3%. அந்த நடுவில் கரெக்டாக உட்காந்துட்டு இருக்காரு 1.5ல அதிமுக உட்காந்துட்டு இருக்காரு. இதில் நம்ம பார்க்க வேண்டிய, I making some guess working.
அதிமுக வேட்பாளர் மீது கொஞ்சம் நல்லெண்ணம் இருக்கு. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் கடைசி நிமிடத்தில் வந்து தேர்தலை போட்டிடுறாங்க. இவ்வளோ நாள் சொகுசா ராஜ்பவனில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் கஷ்டப்படும் போது களத்தில் இல்லை, இன்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா?
இல்லை, அந்த தொகுதியை பற்றி ஸ்டடி பண்ணாமல் வந்திருப்பாங்களா?
அது தெரியாதுங்க. மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இரண்டாவதா மக்கள் ஒன்று சொல்றாங்க, இது வந்து பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஊழியர்கள் பண்ற வேலையா இல்லை என்ன வேலைன்னு தெரியல.
இல்லை, நான் அதுக்கு முன்னாடி 2014 இல கணேசன் ஜெயலலிதா அலை இருந்த நேரத்தில் 2,56,000 ஓட்டு எடுத்து
எவ்வளோ சதவீதம்? 23%, 25% வாங்கியிருப்பாரு.
ஓட்டுடைய நம்பர்ஸில் 2,56,000 கிராஸ் பண்ணியிருக்காரு. அது அதனுடைய பேஸ் ஓட்டாக தானே இருக்கும்.
இருக்குங்க. இப்போ இங்கே இப்போ இல்லை, அது முன்னாடி ஜனா கிருஷ்ணமூர்த்தி நல்லா வாங்கினார் ஓட்டு அலையன்ஸில் இருக்கும்போது கூட. அதாவது தனித்தே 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 தனித்தே.
இல்லை, இது தனித்தே பாஜக தனித்தே 2,56,000 வாங்கியிருக்கு.
அப்போ modi அலை இருந்தது. modi வரக்கூடிய, அதுவும் தென்சென்னையில் நிறையா படித்தவங்க. இந்த தென்சென்னை தொகுதி பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான தொகுதி. அறிஞர் அண்ணா போயிருக்காரு, முரசொலி மாறன் போயிருக்காரு, ஆர் வெங்கட்ராமன்
ஜனாதிபதி
அவர் போயிருக்காரு, வைஜெயந்தி மாலா பாலி. அதே சமயத்தில் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்று தான், இரா செழியன் தோற்கடிக்கப்பட்ட தொகுதி. ஏன்னா அவர் இன்டெலெக்சுவலுமாங்க 1984. ஸோ நான் என்னதுக்கு சொல்கிறேன்னா, தமிழிசை கோவத்து இது இது எனக்கு எந்த விதமான கருத்தும் கிடையாது. ஆனால் மக்கள் சொல்லக்கூடியதான் சொல்கிறேன். இரண்டாவது விஷயமா சில அரகன் கேம்பெயினும் போயிட்டுருக்கு
தமிழிசை ஒர்க் பண்ணல அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு ஆளுநர் வராங்கன்னா அந்த களத்தில் bjp எப்படி ஒர்க் பண்ணாங்க அந்த ஆளுநருக்காக அப்படிங்கிறது இங்கே முக்கியமாக பேசப்படக்கூடிய விஷயம்.
இருக்கலாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி கேம்பெயின் பண்ணாங்கன்னா மக்கள் bjp தொண்டர்கள், நான் அவங்க ஜெயித்தாலும் யூனியன் மினிஸ்டர், தோற்றாலும் யூனியன் மினிஸ்டர் அப்படின்னா மக்கள்கிட்ட அந்த மாதிரியான பேச்செல்லாம் மக்கள்கிட்ட எடுபடுமா பாருங்க. ப்ராக்டிக்கலாக இருக்கிறத சொல்கிறேன் நான்.
சரி சார். திரு வெங்கடேஷ்,
மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்ம இதில் பார்க்கணும். இந்த 2019 modi பாஜக எதிர்ப்பு இருந்த ஒரு சூழ்நிலையில் அன்னைக்கு வந்து திமுக கிட்டத்தட்ட 50.28% வாக்குகளை பெற்றிருந்தது. அந்த அளவுக்கு அதிகமாக அந்த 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 அலை அன்னைக்கு இருந்தது. இன்றைக்கி அந்த அலை நன்கு குறைந்திருக்கிறது. திமுக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியில் 32.5% வாக்குகளை பெறுகிறது என்று நம்முடைய கருத்து கணிப்பு சொல்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 19.78% வந்து இன்னைக்கு அது வந்து வாக்குகளை இழக்கிறது. திமுக வந்து வாக்குகளை இழக்கிறது. ஆனால் இன்னொரு இந்த பக்கம் பார்த்தாங்கன்னா அதிமுக அந்த கடந்த முறை 26.94% வாக்குகளை பெற்ற இடத்தில் நம்முடைய கருத்து கணிப்பின்படி 31.0% வாக்குகளை பெறப்போகிறது. கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ஒரு 4.16% கூடுதலாக திரு ஜெயவர்தன் அவர்கள் கூடுதலாக இந்த இடத்துல அந்த வாக்குகளை பெறுகிறார். அப்போது என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தென்சென்னை மக்கள் இந்த மழை வெள்ளம் போன்ற உபாதைகள் அல்லது பிரச்சனைகள் வந்த சமயத்தில் அதிமுக செய்த பல்வேறு பணிகளை இன்றைக்கு மனதில் வைத்துக்கொண்டு அந்த அதிமுக தொண்டருக்கு, அதிமுக வேட்பாளருக்கு கூடுதலான வாக்குகளை அளிக்கிறார்களோ என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கிறது. ஆனால் இந்த 19.78% வாக்குகள் சரிவு ஏற்படுகிறது அல்லவா திமுகவுக்கு. அந்த வாக்குகளும் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூடுதலாக எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி பாஜக வேட்பாளருக்கு கிட்டத்தட்ட 29.5% வாக்குகள் கிடைக்கின்றன. அப்படின்னா இழப்பு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திமுகலேருந்து இழப்பு 19.78 இருக்குது. ஆனால் இந்த திமுக வாக்குகள் அங்கே போகும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் என்ன போயிருக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஓரளவுக்கு இந்த நடுநிலையாளர் வாக்கு அல்லது வந்து அன்டிசைடடாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அந்த பக்கம் தமிழிசைக்கு போயிருக்கக்கூடும். ப்ளஸ் நீங்கள் வந்து modi அவர்களுடைய மூன்றாவது ஆட்சி முறைக்கு ஆட்சிக்கு தாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து அந்த தொகுதி மக்கள் மத்தியில் இருக்கலாம். அதெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு கூடுதலான வாக்குகளை பெற்றுத்தருவதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
வெங்கடேசன், நான் முதல்ல இன்ட்ரோல சொன்னதை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். வடமாநில தொழிலாளர்கள்லாம் அங்கே நிறைய இருக்காங்க. குறிப்பாக இந்த பகுதியில் நம்ம சவுத்தில் பார்க்குறது மாதிரியான போலரைசேஷன் இருக்காது. ஆனால் வடமாநில தொழிலாளர்கள், ஐடி பணியாளர்கள், புதுசாக வந்து குடியிருந்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. இவர்களுக்கு ஒரு புதிய மாற்று பார்வை இருக்காதா? இல்லை
இல்லை, என்னன்னா இப்போ இந்த வாக்காளர்கள் ஒரு கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது ஓரளவுக்கு படித்த மேல்தட்டு வர்க்க அல்லது ஓரளவுக்கு கல்வி நிறைந்த ஒரு தொகுதியாகத்தான் இந்த எம்பி தொகுதியை நம்ம பெரும்பாலும் சொல்லிக்கொண்டே வருகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த ஒரு பாஜக மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பினால் காரணமாக கூட modi அவர்களை மூன்றாம் முறையாக நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தின் காரணமாக கூட அந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஒரு கூடுதலான எண்ணிக்கை இங்கே காண்பிக்கிறது.
ஏன்னா நம்ம 3 தொகுதியும் தனியாக பார்த்துடலாம். இந்த சட்டமன்ற தொகுதி விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், இதை ஒரு மாதிரி வச்சுக்கலாம். மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், இது இன்னொரு வேவை கிரியேட் பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், இது வந்து ஒரு எஜுகேட்டட் க்ரௌட். இந்த க்ரௌட் வந்து ஆமாம் எப்படி இருந்தாலும் modi தான் இந்த பக்கம் வரப்போகிறாரு, அவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டராக வரப்போகிறாரு. அப்போது இதில் ஒரு சைக்காலஜி ஒன்று இருக்கும். நாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாக்காளருக்கு நாம் நம்முடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் என்றது ஒரு சைக்காலஜி. நம்ம வந்து ஏன் நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு தோற்று போகக்கூடிய வேட்பாளருக்கு நம்ம போட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒன்று இருக்கலாம். ஸோ இப்போ இந்த மொத்த கட்டமைப்பு ஒன்று இருக்கு இல்லையா? இன்றைக்கி நம்ம ஒரு ஊடகம் மற்றும் பொது வெளியில் ஒரு கட்டமைப்பு, அதுவும் 5 மாநில தேர்தல் முடிந்த பின்னர் இன்னைக்கு வந்து இந்த தேசிய அளவில் இன்னைக்கு பாஜக 370க்கு மேற்பட்டு எண்ணிக்கையில் பெறப்போகிறது. மொத்தத்தில் நீங்கள் கூட்டணியோடு சேர்ந்து 400 எண்ணிக்கைக்கு மேலே பெறப்போகிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு பேச்சு இருக்கும் பொழுது இந்த சைக்காலஜி, இந்த எண்ணம் நிச்சயமாக இந்த பகுதி மக்களுக்கு கண்டிப்பாக போய் சேர்ந்திருக்கும். அவர்கள் இயல்பாகவே தங்கள் வாக்கை எப்பவுமே வெற்றி பெறக்கூடிய வாக்காளருக்கு, வெற்றி பெறக்கூடிய வேட்பாளருக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இது உண்மையாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக நம்ம அது பார்த்தது என்னன்னா, பொதுவாக நம்முடைய பழைய கதைகள்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தங்களுடைய வாக்குகளை எந்த வகையிலும் வீணடித்து விடக்கூடாது, தங்கள் வாக்குகளை ஆக்கப்பூர்வமான இடத்துக்கு தான் நம்ம செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் எப்போதுமே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது தான் தமிழிசை அவர்களுக்கு இவ்வளவு கூட்டம் இந்த இந்த அந்த அவருக்கு இவ்வளோ தூரம் வாக்குகள் வருவதாக நம்ம பார்க்கிறோம்.
இன்னொன்று, இந்த எல்லாமே தின் மார்ஜின். இப்போ சார் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து நம்ம எந்த செஃபாலஜிஸ்ட்டும் இதை வந்து துல்லியமாக கணித்து விட முடியாது. இது மேலையும் கீழையும் போகலாம், யாருக்கு வேணாலும் இது சாதகமாக மாறலாம். ஆனால் இன்றைய தேதியில் இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது திமுக முன்னிலை வகிக்கிறது. அந்த முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தேதியில் கடந்த ஒரு ஒரு என்ன சொல்ல, இந்த கடைசி ஒரு வாரத்தில் என்ன விதமான மாறுதல்களை வேண்டுமானாலும் சந்திக்கலாம். இதில் வந்து என்ன விதமான பிரச்சாரம் மீண்டும் எடுத்து செல்ல போகிறது, என்ன விதமான ஒரு எதிர்பார்ப்பை வந்து அந்த பக்கத்து மக்கள் வந்து பெறப்போகிறார்கள், இது எல்லாத்துக்கும் ஒட்டித்தான் கடைசியில் வந்து இது வந்து நீங்கள் பாஜகவுக்கா அல்லது வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கா எது வெற்றி வாய்ப்பை தரப்போகிறது என்பதை நாம் முடிவு செய்ய முடியும்.
ஒரு இந்த கேள்வி துணை கேள்வியா கேட்டுறேன் சார். மக்கள் நீதி மய்யம் கடந்த முறை 1,35,000 வாக்குகள் இருக்கு. மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு புதிய மாற்றத்திற்காக தான் கண்டிப்பா போட்டிருப்பாங்க. அந்த வாக்குகள் யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இந்த முறை அது வந்து பாஜகவுக்கு தான் போகும். என்னதான் நீங்கள் அவருடைய கட்சி வந்து கொண்டு போய் நீங்கள் திமுகவோடு தன்னை வந்து இணைத்து கொண்டு வந்து அந்த கட்சிக்காக பிரச்சாரம் செய்தாலும் அந்த வாக்காளர்கள் ஒரு புதிய முகத்தையும் ஒரு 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 ஃப்ரெஷ்ஷான ஃபேஸாகத்தான் கடந்த முறை நீங்கள் வந்து இவரை வந்து கமலஹாசனை அவர்களை பார்த்தார்கள். அதனால் அந்த வாக்கு, அந்த ஒரு எதிர்பார்ப்பு அந்த இளைஞர்கள் மத்தியில் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது மக்கள் நீதி மையத்தின் மீது. அதனால் அந்த வாக்குகள் அவருக்கு கணிசமாக விழுந்தன. ஆனால் இந்த முறை அந்த இடத்தில் அவர் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் திமுகவோடு தன்னை ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து இணைத்து கொண்டு விட்டார், அவருடைய குரலை இவர் வந்து ஒழிக்கிறார் என்பதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு அதிருப்தி அந்த இடத்தில் இருக்கும். அந்த வாக்குகள் கணிசமாக இந்த பக்கம் பாஜகவுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் நான் கருதுகிறேன்.
திரு ஜெயஸ்ரீ.
அதாவது இங்கே என்ன ஆயிடுதுன்னா, உங்களுக்கு வந்து வேலை இது சைதாப்பேட்டையில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக dmk லீட் எடுக்கிறாங்க. அங்கே வந்து ஏடிஎம்கேக்கும் கொஞ்சம் வாக்குகள் இருக்குது. இப்போ சோழிங்கநல்லூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து டிஎம்கேவும் வாக்கு எடுக்கிறாங்க, ஏடிஎம்கேக்கும் அங்கே இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் bjp க்கும் கொஞ்சம் வாக்கு இருக்குது. டி நகர், மயிலாப்பூர், வளசரவாக்கம், வேளச்சேரியில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ கடைசியாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, தமிழகத்திலேயே மிகப்பெரிய அசம்பிளி தொகுதி சோழிங்கநல்லூர், if I'm right. சோழிங்கநல்லூரில் யார் ஒரு மேசிவ் லீட் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த தொகுதி போகும்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னால் bjp கேண்டிடேட்டு மற்ற எல்லா இடத்துலையும் எவ்வளோ வாக்குகள் பெற்றாலும் சோழிங்கநல்லூரில் லீடு எடுக்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா லீடு எடுக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த டெமோகிராஃபி அவங்களுக்கு ஏற்புடைய டெமோகிராஃபி கிடையாது. அதனால்
இல்லை, ஏன்னு சொல்லிருங்க, ஏன் அந்த டெமோகிராஃபி சோலிங்?
அங்கே வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்லம்ஸ் இருக்கும். ஓகே, அங்கெல்லாம் அவங்க போய் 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 சின்னத்தை போய் சேர்க்கறதுங்கிறது கஷ்டமான விஷயம்.
டோட்லி.
அதுவும் கடைசி நிமிஷத்தில் வரும்போது உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணி அப்புறம் தான் வராங்க உள்ளுக்குள்ளேயே.
இல்லை, நான் அதை கேட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பாஜக ஓட்டெல்லாம் அதிகம் பெற்ற இடத்துல கொண்டு சேர்க்கறதுல ஏன் சிரமம் இருக்க போகுது?
இல்லை இல்லை கோபால் சார், கோபால் சார், அது அந்த சின்னத்தை நீங்கள் வந்து விருகம்பாக்கத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம், வேளச்சேரியில் கொண்டு போய் சேர்க்கலாம், உங்களுக்கு வந்து மயிலாப்பூரில் சேர்க்கலாம், டி நகரில் சேர்க்கலாம். அந்த போய் நீங்கள் வந்து சைதாப்பேட்டையிலையும் சோழிங்கநல்லூர்லேயும் தமிழிசை கேண்டிடேச்சரை போய் சேர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா நான் கஷ்டம்னு தான் சொல்லுவேன். அந்த டிஸ்அட்வான்டேஜ் bjpக்கு இருக்குது. அதனால குறைந்தபட்சம் ஒரு 5% மார்ஜின் கீழே போகும். யாரா ஒருத்தர் பெரிய லீட் எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச winner will be somewhere between 36 and 40. அப்படின்னா உங்கள் கருத்து கணிப்பை நீங்கள் தப்பான்னு கேட்குறீங்கன்னா, எங்களுடைய சாம்பிள் சைஸ் 2000, எங்களுடைய சாம்பிள் சைஸில் வரக்கூடியது இது. ஆனால் தொகுதி பெரிய தொகுதி. அதனால என்னுடைய ஆய்வு மூலமாக நான் சொல்லக்கூடிய ஒன்று என்னன்னா, 35லேருந்து 38% வெற்றி வேட்பாளர் எடுப்பாங்க. இரண்டாமில் இருக்கிற வேட்பாளர் 30% தொடுவாங்க. மூன்றாவது வேட்பாளர் 25லேருந்து 30 இருப்பாங்க. ஏன்னா மும்முனை போட்டின்னு சொல்லும்போது சில இடத்துல சொல்லுவோம் 30% ஃபைனலில் நீங்கள் ஜெயிக்க முடியும்னு சொல்லுவோம். இங்கே கிடையாது, ஒரு டிசைசிவ் 35 பாயிண்ட் லீட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு யாருக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதிமுக கேண்டிடேட்டுக்கும் திமுக கேண்டிடேட்டுக்கும் அதிகம் இருக்கு.
சரி, தென்சென்னையை பொறுத்த வரைக்கும் சோழிங்கநல்லூர் சட்டசபை தொகுதி தான் பிரதானமான டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழச்சி தங்கபாண்டியன் முன்னிலையில இருக்கிறாங்க. அடுத்த இடத்துல ஜெயவர்தன், தமிழிசை சவுந்தரராஜன். எப்படி அந்த டைட் காம்படிஷன் இருக்குங்கிறத பார்க்கலாம்.